Welcome back to Kisa stories. இன்னைக்கான வீடியோவில் சிம்ம ராசியின் சிறப்பம்சங்களை பற்றி பார்க்க போகிறோம். இந்த ராசி சூரியனால் ஆளப்படும் அஞ்சாவது ராசி என்று சொல்லப்படுகிறது. இந்த ராசிக்காரர்கள் ஒரு இடத்தில் தலைமையாகவும் நம்பிக்கையையும் தைரியத்தையும் கொண்ட குணங்களை கொண்டவர்கள். இவர்களின் கோபமே சில சமயங்களில் பலவீனமாக அமைகிறது. சிம்ம ராசிக்காரர்கள் தாழ்வு மனப்பான்மையை கொண்டவர்கள். மற்றவர்களிடையே நம்பிக்கையையும் துணிச்சலையும் எடுத்து கூறுவார்கள். இவர்களுடைய லக்கியான நம்பர்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ஐந்து ஒன்பது என்ற எண்களை பயன்படுத்தினால் இவர்களுக்கு நன்மை வந்து சேரும். இவர்களுடைய லக்கியான நிறம்னு பார்த்தீங்கன்னா சிவப்பு. சிவப்பு நிறத்தை பயன்படுத்தினால் நன்மை வந்து சேரும். இவர்களுடைய அதிர்ஷ்ட கல்லுன்னு பார்த்தீங்கன்னா மாணிக்கக்கல். மற்றும் இவர்களுடைய அதிர்ஷ்ட நாளுன்னு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை ஏதோ ஒரு விஷயத்தை பயன்படுத்தினால் அந்த விஷயம் வெற்றிகரமாக முடியும். சிம்ம ராசிக்காரர்கள் அதிர்ஷ்ட நாள், அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண்கள், அதிர்ஷ்ட கல்களை பயன்படுத்தினால் எடுக்கக்கூடிய காரியங்கள் சிறப்பாக முடியும். சிம்ம ராசியின் நட்சத்திரங்கள் பூரம், மகம் மற்றும் உத்திரம் ஒன்னாம் பாதம். இவர்களின் முக்கிய பண்புகள் என்னவென்றால் சூரிய நமஸ்காரம் செய்வது ஆரோக்கியம் மற்றும் நீண்ட ஆயுள் காலத்தை தரும். சிம்ம ராசியின் சின்னம்னு பார்த்தீங்கன்னா சிங்கம். இவர்கள் சிங்கத்தை போன்று துணிச்சலாகவும் நம்பிக்கையையும் பகைவர்களை எதிர்க்கும் துணிச்சலையும் கொண்டவர்கள். இவர்கள் சில சமயங்களில் கோபத்தை குறைத்து கொள்வதே நல்லது. சிம்ம ராசிக்காரர்கள் அதிகாலையில் எழுந்து சூரிய நமஸ்காரம் செய்வது அவர்களின் ஆயுளை கூட்டும் மற்றும் ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தும். இவர்கள் ஆடைகளை சிவப்பு நிறத்தில் பயன்படுத்தினால் காரியங்கள் வெற்றிகரமாக முடியும். சிம்ம ராசிக்காரர்கள் ஞாயிற்றுக்கிழமை ஒரு நல்ல விஷயத்தை செயல்படுவது மற்றும் தொடங்குவது வெற்றிகரமாக முடியும். இவையெல்லாம் சிம்ம ராசியின் சிறப்பம்சங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ஆல் கொடுத்து வைங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். இது உங்கள் கிசா ஸ்டோரிஸ். Bye guys.